இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை நினைத்தருளும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்துல தாவீது ராஜா, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்காக நினைத்தருளும் என்று ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். இந்த வசனம் அழகா சொல்லுது, நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை. அதாவது ஏதாகிலும் ஒரு சந்தர்ப்பத்துல ஏதோ ஒரு வசனம் எங்களுடைய மனதை தொட்டிருக்கும். அது ஆசீர்வாதமான வசனமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாகிலும் ஒரு எச்சரிப்பான வசனமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் மனம் திரும்ப வேண்டிய சந்தர்ப்பத்தில் ஒரு வசனம் எங்களை குத்தும், ஒரு வசனம் எங்களை மனமடிவாக்கும், ஒரு வசனம் எங்களை உயிர்த்தெழச் செய்யும். அப்படி எந்த வசனம் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டாக்கினதோ அந்த வசனத்தை நாங்கள் நம்புவோம். ஆனால் அந்த வசனத்தை தேவன் தான் எங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறார். அந்த வசனத்தின் ஊடாகத்தான் அவர் எங்களை நடத்துகிறார். அவர் வார்த்தையாகிய தேவனாய் இருக்கிறபடியால் வார்த்தை தான் அவராக இருக்கிறது. ஆகையால எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் ஒரு வசனம் எங்களை தொடுகிறதா இருந்தா, மனதின் ஆழத்தில் எங்களோடு பேசுகிறதா இருந்தா, அந்த வசனம் தேவன் எங்களை நம்ப பண்ணின வசனம். இதுல தாவீது ராஜா கேட்கிறார், என்னை நீர் நம்ப பண்ணின வசனத்தை எனக்காக நினைத்தருளும் என்று. தேவன் எங்களையும் நம்ப பண்ணின அநேக வசனங்கள் எங்களிடத்துல இருக்கும். அப்படிப்பட்ட வசனங்களை இன்றைய நாளிலும் ஒரு முறை நினைவு கூர்ந்து தேவனிடத்துல நாங்களும் தாவீது ராஜாவை போல இந்த விண்ணப்பத்தை ஏறெடுப்போமா இருந்தா தேவன் எங்களுக்கு அந்த விண்ணப்பத்துக்கான பதிலை கொடுப்பார். நாங்கள் ஆழமாக ஒரு வசனத்தை விசுவாசித்து நம்புகிறோமா இருந்தால் அந்த வசனத்தை தேவன் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி தர போதுமானவராக இருக்கிறார். ஆகையால தேவன் எங்களை நம்ப பண்ணின வசனத்தை நாங்களும் ஒரு முறை நினைவு கூறுவோம்.
வீடியோ சின்ன
அதே நேரம் தேவனிடத்துல விண்ணப்பமாக வைக்கும் பொழுது தேவனும் எங்களுக்கு நினைவு கூர்ந்து அந்த வசனத்தை நிறைவேற்றி தர போதுமானவராக இருக்கிறார். Have a hopeful day.